அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில அனைவருக்கும் ஒருவனே இறைவன் என்ற தலைப்புல ஒரு வீடியோ போட்டுருவோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தெரிஞ்சா கூட இது மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டிய கடமை இருக்குது. பாருங்க இன்ஷா அல்லாஹ். சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதி வேதமாக இறக்கப்பட்டது தான் அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆன் வந்து இறுதி வேதம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னால உள்ள வேதங்கள்லாம் வந்து எல்லா வேதத்திலையுமே வந்து இறை கோட்பாடுகள்ல இருந்து எல்லா இதுவும் வழிமுறையும் சொல்லப்பட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இறுதியா வந்து சொல்ற இதுல வந்து தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவுபடுத்துது. முன்னுள்ள வேதங்கள்ல அதிகமான திருத்தங்கள் இருந்த காரணத்தினால இறுதியான வேதமா அல் குர்ஆனை எல்லாம் இறக்கலாம். அதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்குது. முன்னுள்ள வேதங்களை உண்மைப்படுத்துறதாகவும் இருக்குது. அது அதை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு இறை கோட்பாட்டையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இறைவன் ஒருவன் தான். அவன் இருக்கிறத வந்துட்டு எல்லா வே- வேத நூல்லையும் முன்னுள்ள வேதங்கள்ல பூராத்திலுமே தெளிவாகவே சொல்லப்பட்டு தான் இருக்குது. பட்ட பைபிளா இருக்கட்டும், இல்ல வேத வேதங்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எல்லாத்துலயுமே வந்து இறைவன் ஒருவன்கிறத வந்து எல்லாத்துலயுமே தெளிவுபடுத்தப்பட்டு தான் இன்றளவும் அப்படித்தான் இருக்குது. ஆனா அதை வந்து மக்கள் வந்து யாரும் பின்பற்றாம பல கடவுள் கோட்பாடுகளை கொண்டு போனதுனால என்ன ஆகி போச்சுனாக்க அதுல வந்து பல குழப்பங்கள் ஏற்பட்டுருச்சு. அதெல்லாம் வந்து அல்லாஹ் தாலா வந்து தீர்த்ததுக்கு தான் வந்து இதை கொடுத்து இதை வந்து வந்து இறுதி வேதமா அனுப்பிச்சிருக்கான். அந்த இறுதி வேதம் கூட அதுக்கப்புறம் வந்து எந்த வேதங்களும் எதுல வந்து வரல, யாரும் எந்த தூதரும் வரல. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறுதி தூதருங்கிறத வந்து அதுல உறுதிப்படுத்தலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கடவுளுக்கு உள்ள தன்மை என்ன, மனிதனுக்குள்ள தன்மை என்னன்னு பார்க்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, கடவுளை வந்து நம்மள மாதிரியே கண்ணு காது மூக்கு எல்லாம் இருக்கும், நம்ம வந்துட்டு நம்மள மாதிரியே சாப்பிடுவாங்க, பசி இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எல்லா விதமான தேவை இருக்குங்கிற மாதிரியான ஒரு கற்பனை இதை கொண்டு போறாங்க. இறைவனை பொறுத்தவரை அவன் எந்த தேவை மற்றவனாத்தான் இருக்கிறான். அது வந்து குர்ஆன்ல தெளிவுபடுத்தப்பட்டிருக்குது. குர்ஆன்ல மட்டும் இல்ல, மத்த எல்லாத்துலயுமே தெளிவுபடுத்தப்பட்டு தான் இருக்குது. அதை வந்து யார் வந்துகிட்டு அதை வந்து எல்லாத்தையுமே வந்து முன்னுள்ள வேதங்களை உள்ளதெல்லாம் மறைச்சிட்டு அவங்க புதுசா அவதாரங்களை கொண்டு வந்து அது வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அதுதான் காரணம். அது இதுல வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னாக்க, அது பாருங்க, இறைவன் ஒருவன் தான்ங்கிறத இந்து வேதத்துல என்ன சொல்லுது பாருங்க. இரண்டல்லாத அவன் அவன் ஒருவனே, ஒருவன் மட்டுமே. சத்தியேக உபநிஷதம் ஆறாவது அத்தியாயம் ரெண்டு மூணுல வருது, ரெண்டு ஒண்ணுல வருது. அஹ் பெற்றோர்கள் இல்லை, அவனுக்கு அதிபதி யாரும் இல்லை. நிஷதம் வந்து ஆறாவது அத்தியாயம் ஒன்பதாவதுல வருது. அதே மாதிரி கிறிஸ்துவ பாருங்க, பைபிள்ல நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, உபாகமம் ஆறு ஆறுல நாலாவது வசனமா வருது. கர்த்தர் மனிதரும் அல்ல, மனுஷகுமாரனும் அல்ல. எண்ணாகமம் இருபத்தி மூணாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்துல வருது. குர்ஆன்ல என்ன வருது பாருங்க. ஆஹ் நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே, அவன் எவரிடத்தும் தேவையற்றவன், அவன் எவரையும் பெறவில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அல் குர்ஆன்ல வந்துட்டு நூத்தி பன்னெண்டாவது வசனத்துல ஒண்ணுல இருந்து நாலு வரல வருது. அப்ப எல்லா வேத நூல்லையும் வந்துகிட்டு இறைவன் ஒருவனேங்கிறது தெளிவா சொல்லப்பட்டுதான் இருக்குது. இடையில வந்தவங்க இடைச்சல்களா பண்ண கோளாறுல வந்து இந்த மாதிரியான இது வந்து உருவமற்ற இறைவன் சொல்லி முஸ்லிம்களோட சொல்லுவாங்க. அப்படின்னா இல்ல, நம்ம வந்து கற்பனை கெட்டாத இது. அதாவது நம்ம உருவம் சொல்றது வந்து தப்பு. அது நம்ம உருவம்னா நம்ம கற்பனைக்கு என்னன்னாக்கா மனித உருவம் வரும், மத்த மத்த மாதிரியான நம்ம எப்படி கற்பனை வரும் அப்படித்தான் நம்ம உருவம் வைப்போம். இறைவன் வந்து அந்த மாதிரி இல்லை. அவனை வந்து நமக்கு வந்து இதுவரை யாரும் பார்த்தது இல்லை. அப்படிங்கும்போது அவனை வந்து நம்ம வந்து எந்த விதத்திலையும் வந்துகிட்டு நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியாது. ஆனா நம்ம பார்ப்போம். எப்ப பார்ப்போம்னா மறுமையில நம்ம நிச்சயமா சந்திப்போம். அப்ப வந்து நம்ம பார்ப்போம். அப்ப வந்துட்டு அவன் எந்த அளவுல இருக்காங்க நமக்கு அப்ப தப்பத்தே நமக்கு தெரியுமே ஒழிய இது வரைக்கும் எந்த நபிமார்கள் கூட பார்த்தது இல்லை. அதுதான் உண்மையான நிலையும் கூட. பொதுவா வந்துகிட்டு இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய இது என்னன்னு சொன்னா, அவன் வந்து எந்த விதமான தேவையும் இல்லை. அவனுக்கு யாரும் தாய் தந்தை இல்லை. அவன் வந்து அவனுக்கு வந்து நிகரா வந்து யாரையுமே அவன் கம்பேர் பண்ணவே முடியாது. சொல்ல வேண்டிய முக்கியமான செய்தி, இயேசுவே வந்து கர்த்தரை கர்த்தரை சொல்லி அவரே வந்துட்டு இறைவனை அழைச்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு வேதங்களையும் பழைய வேதங்கள்ல பூராமே வந்துகிட்டு இறைவன் வந்து தனித்தவன் சொல்லி அது நிறைய அளவு குறிப்பிட்டிருக்கு. அதெல்லாம் ஒத்துக்கத்தான் செய்யறாங்க. ஆனா காலப்போக்கில் வந்துட்டு அது மறைக்கப்பட்டதுனால இன்னைக்கு வந்து பல குழப்பங்கள் இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து ஒரே தாய் தந்தையருடைய பிள்ளைகள் தான். நம்ம வந்து ஆதமுடைய மக்கள் தான் எல்லாருமே. நமக்குள்ள எந்த விதமான பாகுபாடுமே இல்லை. எந்த மொழியோ இது எதுவுமே மொழிகள் மாற்றமா இருக்கலாம், வந்து குலம் கோத்திரம் சொல்லி இருக்கலாமே ஒழிய மற்றபடி எந்த பாகுபாடும் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம எல்லாம் ஒரே இதுதான். ஆனா ஒரே கடவுள் தான் நமக்கு. அந்த ஒரே கடவுளுங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்தணும். முதல்ல இதை தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது சொன்னாக்க நம்ம வந்து திருக்குறானை வந்து முழுமையா தமிழாக்க இருக்குது, அதை வாங்கி படிக்கலாம். படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு அது தெரியும். படிக்காதவங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வப்படுறவங்களுக்கு நீங்க முஸ்லீம் மக்கள் வந்து வாங்கி வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு இதோடைய இதை தெளிவுபடுத்துங்க. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்மளே வந்து நிறைய பேர் தெரியாம அறியாமையில சில பேர் வந்துக்கிட்டு தவறான வணக்க வழிபாடுல போறாங்க, நேர்ச்சி பண்றாங்க இந்த தர்காக்களுக்கு அங்க இங்கெல்லாம் போயிட்டு. இதெல்லாம் வந்து மார்க்கத்துக்கு போறான செயல். இப்படிதான் செய்யும் போது என்ன சொல்றாங்க, பிற மத கலாச்சாரத்தோட சேர்ந்து போகுது. அது இது மாதிரி போறதுக்கு வந்து மார்க்கத்துல எந்த விதத்துல இடம் இல்லை. நம்ம வந்து ஈமான்ல உறுதியா இருக்கணும். நமக்கு அல்லாவும் அல்லாவுடைய தூதர் நம்ம கிட்ட கட்டளை எடுத்து நம்ம தெளிவா நிறைவேற்றணும். எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எல்லாத்தையும் பழகணும். நம்ம எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்ப அன்பா இருக்கோமோ அந்த அளவுக்கு மற்ற சகோதரர்களும் வந்து நம்மள்ட்ட நெருங்கி வருவாங்க. அவங்களுக்கு இது வந்து இஸ்லாத்தை பத்தியோ மற்றதை பத்தி நீங்க எடுத்து சொல்லலாம். மற்றவங்களுக்கு வந்து எந்த மற்ற மதங்களை எந்த இதையும் நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வந்து புரியாம இருக்கிற விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம கடமையா இருக்குது. அதாவது பொதுவா வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா குர்ஆனை வந்து நம்ம சிந்திக்கணுங்க. முதல்ல குர்ஆனை எடுத்து சிந்திச்சாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா நம்ம வந்து குர்ஆனை வந்து நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு பார்க்கணும்னு சொன்னா அதை வந்து நம்ம வந்துட்டு நம்ம வந்து இதயத்தை வந்து திறந்து மனம் திறந்து பார்க்கணும். அதாவது பூட்டு போட்டமா இருக்கக்கூடாது. மனம் திறந்து நம்ம பார்க்கும்போது தான் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது, என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்கிறது நம்ம தெளிவா தெரியும். நீங்க ஒண்ணு இல்ல, இந்த குர்ஆன் வந்து நீங்க உலகத்துல நீங்க எங்க வேணாலும் நீங்க பாருங்க, இந்த குர்ஆனை வந்து நீங்க வந்து சிலோன்ல பார்த்தாலும் சரி, நீங்க வெளிநாட்டுல வந்து அந்த உலகத்துல கடைசி கண்டமா இருக்கிற இடத்துல போய் நீங்க பார்த்தாலும் சரி, ஒரு எழுத்து கூட மாறாம அப்படி இருக்கும். அதுதான் இதுக்கு குர்ஆனுடைய அத்தாட்சி, இறைவனுடைய அத்தாட்சியில வந்து இது ஒரு ஒண்ணு. எப்படி சொன்னா, நீங்க மத்த வேதங்களை எடுத்து பாத்தீங்கன்னா கூட ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி முரண்பாடா கூட இருக்கும். ஒரு ஒன்னா இருந்தா எதுவுமே இல்லை. ஆனா குர்ஆன் மட்டும்தான் அரபி மொழியில இருந்தாலும் சரி, வேற மொழியில இருந்தாலும் மொழிபெயர்க்கப்பட்டாலும் சரி, ஒரு எழுத்து கூட மாறாம அப்படியே இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நீங்க உலகத்துல எந்த மொழியில நீங்க போய் போய் பார்த்தாலும் சரி, எங்க போனாலும் எந்த பள்ளியில போய் நீங்க எடுத்தாலும் சரி, எடுத்து பாத்தீங்கன்னாக்கா முதல் அத்தியாயத்துல இருந்து கடைசி அத்தியாயத்துல இருந்து ஒரு எழுத்து கூட மாறாம அப்படியே இருக்கிறது குர்ஆன் மட்டும்தான். அதனால வந்துகிட்டு அது வந்து இறைவேதங்கிறதுக்கு வந்து இதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் வேண்டியது. அதனால வந்து இதை வந்து நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெரியும். இதை வந்து சிந்திக்கிறதெல்லாம் நம்ம முக்கியமா இருக்கணும். இது நம்ம சிந்திச்சு செயல்படணும். இதை வந்து நம்ம பின்பற்றி வாழ்ந்தோம்னாக்கா இம்மையிலையும் நமக்கு நல்ல ஒரு இது இருக்கும், மறுமையிலையும் நம்ம வெற்றி வருவோம். வேற நீங்க கேட்ட விஷயங்களை வந்துகிட்டு உங்களுக்கு வந்து இதுல வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, புதியவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.